दिन लगे अभी यहाँ तक आने में कितना दिन लगा आपका?
चालीस दिन हो चुका है।
चालीस दिन। चालीस दिन हो चुके हैं। और अभी खाना पीना होटल में खा रहे हैं?
வணக்கம் நண்பர்களே, ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்ரு அவங்களோட யூடியூப் சேனலை க்ரோ பண்ணுறதுக்காக சைக்கிள்லேயே வந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட மூணாயிரம் கிலோமீட்டர் தாண்டிட்டாங்க. இப்போ இவங்க இங்கேருந்து பத்ரிநாத் போகிறாங்களா, நேரில் கேட்கலாம் வாங்க அவங்கள. இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டால் தான் இந்த அளவுக்கு வந்து யூடியூப் சேனலை க்ரோ பண்ண முடியுமா அப்படின்னு வந்து தெரியல நண்பர்களே. இவங்கள கேட்டால் நாங்கள் வந்து புதுசாக எதனா செய்யணும் அப்படின்னு நினச்சி செய்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த சைக்கிளை பார்க்கும்போது கூட அந்த அளவுக்கு ஒரு புதுசாக தெரியல, எல்லாம் நெட்டு போல்ட்டெல்லாம் கலந்து விழுது.
नहीं नहीं नहीं, नहीं,
அந்த சைக்கிளை வச்சுட்டு ஜீரோ மணி இன்வெஸ்ட்மெண்ட்டில் இவங்க வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
अभी कितना दिन लगा अभी यहाँ तक आने में कितना दिन लगा आपका?
வாங்க நேரில் கேட்போம்.
चालीस दिन हो चुका है।
चालीस दिन। चालीस दिन हो चुके हैं। और अभी खाना पीना होटल में खा रहे हैं?
नहीं नहीं नहीं, यहाँ पे खा रहे हैं, बनाकर भी नहीं खाते हैं। अगर कहीं मिल जाता है बनाने के लिए तो बनाकर खा लेते हैं, वैसे हम लोग खाने के लिए लेकर नहीं चले हैं।
हाँ जी
कुछ था, ड्राई फ्रूट था, एक जगह रुक गए तो बंदर वंदर सब लेकर भाग गए, साइकिल सब गिरा उरा दिए थे।
हाँ हाँ
तब से हम लोग कुछ लेकर चलते भी नहीं हैं।
हाँ नमस्ते भैया, बढ़िया से ऐसे यात्रा करो आप लोग।
और सबसे बड़ी बात है कि जीरो मनी पर चले हैं,
हाँ कोई पैसा नहीं
இந்த ரெண்டு வடக்கு நண்பர்களும் ஆளுக்கு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க.
कोई पैसा नहीं लगा।
பாருங்கள், ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வந்து ரன் பண்ண போகிறதாகவும் சொல்கிறாங்க.
वाले हैं कि खाने के लिए जाते हैं, ड्राइवर बाकी अब ऊपर वाले की इच्छा से अभी तक यहाँ तक आ ही गए हैं, आगे होगा।
மூணாயிரம் கிலோமீட்டர் வந்துட்டாங்களாம். குரங்கெல்லாம் வந்து இவங்ககிட்ட வச்சிருந்த ட்ரை ஃபுட்டெல்லாம் எடுத்து சாப்பிட்ருச்சான். இப்போ வந்து ஜீரோ மணியில் தான் நான் கிளம்பியிருக்கேன். இனிமேல் போக போக உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது. நான் எங்களுக்கு வந்து அவங்களே எதனா சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாங்க. எங்கன்னா அந்த மாதிரி பெட்ரோல் பம்பில் அங்கங்கே தங்கி நாங்கள் சாப்பிட்டு எங்கள் பாட்டுக்கு நாங்கள் கிளம்பி போயிட்டே இருக்கோம். மூணாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் சம்திங் வந்து வந்துட்டோம் நாற்பது நாளில் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இனிமேல் வந்து பத்ரிநாத் போகிறதா சொல்லியிருக்காங்க. அங்கே ஒரு மூணாயிரம் கிலோமீட்டர் வர வேண்டியது இருக்கும். இந்த சைக்கிள் வச்சு எப்படி போவீங்க, பிரேக் எல்லாம் கலண்டு விழுதேடா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெடி பண்ணிப்போம், பஞ்சரு ஆச்சுன்னா சைக்கிள் தானே போயிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. யூடியூபுன்னு ஒரு இதில் இறங்கிட்டோம்னா நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும் தான், ஸ்ட்ரகிள் ஆக வேண்டியதான். ஒரு சில பேருக்கு மட்டும்தான் வந்து அது கிளிக் ஆகுது. நம்மள மாதிரி நிறைய யூடியூபர்ஸுங்களுக்கு வந்து சின்ன சின்ன யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் மேலே வரணும். இவங்க பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு சேனல் போர்டை வச்சுட்டு நம்ம தேசிய கொடியை பின்னாடி கட்டிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. யாரும் வந்து எதுவும் கேட்டதில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
நண்பர்களே, இவங்க வந்து காஜிப்பூர் யூபில இருந்து அபிதா கித்தனை கிலோமீட்டர் சொல்லாயா? மூணாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வந்து சைக்கிள்லேயே வந்திருக்காங்க. இவங்க யூடியூப் சேனலையும் ரன் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ராமேஸ்வரத்துல இருந்து திரும்ப உங்க பத்ரிநாத், அதாவது வந்து உத்தரகாண்ட் போக போறதா சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு யூடியூப் சேனலை ஒன்று ரன் பண்றதுன்னா எவ்வளோ கஷ்டம். அது மட்டும் இல்லாம ஒரு புனித யாத்திரைக்கு தான் இவங்க போயிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு சைக்கிள்லேயே தான் போறாங்க. நைட்ல தங்குறது எல்லாமே வந்து ஃபுட்பாத்தில் தான் அங்கங்கே தங்குறாங்களாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து அவங்க அவங்களோட சேனலை க்ரோத் பண்ணணும்னா உண்மையிலேயே வந்து ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா இப்போ இருக்கிற இதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டால் மட்டுமே வந்து அவங்க சேனலு, அது மட்டும் இல்லாமல் இவங்க மூணாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் சைக்கிள்லேயே வரணும்னா அந்த சர்வசாதாரண விஷயம் கிடையாது. டோட்டல் வந்து சாடே சாத் ஹஜார் கிலோமீட்டர் चलाएंगे आप लोग ना,
टारगेट है जो बद्रीनाथ है वहाँ पे साढ़े सात हजार उसके बाद घर जाने का जो है डिस्टेंस वो ऐड में।
फिर சைக்கிள் में जाएंगे.
हाँ।
ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் சுத்திட்டு அதுக்கப்புறமா இவங்க நேரா வீட்டுக்கும் இந்த சைக்கிள் தான் போவாங்களாம். இவங்க வந்து யூபி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சேர்ந்தவங்க. இவங்க திருப்பி அங்கே தான் போக போறதா இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்க, இவங்க எல்லாம் ஹிந்தியில் எழுதியிருக்கிறதுனால சரியா தெரியல, சிலது வந்து கன்னடத்துல எழுதி வச்சிருக்காங்க. இவங்களோட யூடியூப் சேனல் ரெண்டு பேரும் வந்து இந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரியெல்லாம் ரன் பண்றாங்க. மக்களோட ஒரு பார்வை இவங்க பக்கம் திரும்பணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனல் பார்க்கறதுனா நீங்க போய் பார்க்கலாம் நண்பர்களே. இவங்களுக்கு வந்து நம்ம ஜூஸ் கொடுப்போம். ரொம்ப.
இந்த அளவுக்கு ஒரு முயற்சி எடுத்து மூணாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இப்போ காயிற வெயிலில் பா வந்து சேர்ந்துருக்காங்க. இதுக்கு மேலே வந்து மூணாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டணும் சைக்கிளை. அவங்க வந்து பெருமையாக நினைக்கிறாங்க. நாங்கள் வந்து என்னோடய சேனலை கண்டிப்பாக க்ரோத் பண்ணி தான் தீருவேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு புதுசாக எதனா செய்யணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த சைக்கிளெல்லாம் பாருங்கள் நண்பர்களே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே வந்து மெரிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. இவ்வளோ வெயில் காயுது. நம்ம ஊரில் போலீஸு யாரும் எதுவும் சொல்லலையா, அவங்க பார்த்துட்டு விட்டுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணுறது இல்லையா. அப்படி எதுனா டவுட் இருந்தால் எங்களோட சேனலை பார்த்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்களாம். சைக்கிள் பயணம் இவங்களோட முயற்சிக்கு வெற்றி கிடைக்கட்டும். அதே மாதிரி நம்மளும் வந்து முயற்சி தான் பண்ணணும். எக்கச்சக்கமாக இப்போ இருக்கிற காம்படிஷனில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணோம்னா வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக தான் இருக்கும் நண்பர்களே. இந்த அளவுக்கு இவங்க இதை ஸ்ட்ரகிள் பண்ணி போயிட்டு ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்ரு போய் சேர்ந்ததுக்கப்புறமா இவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கிடைக்கட்டும், நல்லா வாட்சிங் அவரும் ஏறட்டும்.